மியன்மாரில் அமைதியை மீட்டெடுப்பதற்கு மலேசியா துணை நிற்கும், முகமது ஆசான் வலியுறுத்து. மலேசியா அடுத்த ஆண்டு ஆசியான் அமைப்பிற்கு தலைமை தாங்கும் வேளையில் மியன்மாரில் நடக்கும் வன்முறையை குறைக்கும் முயற்சிகளில் முனைப்புடன் செயல்படும் என்று வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஆசான் உறுதியளித்தார். மியன்மாரில் தற்போது நிலைமை மிகவும் நெருக்கடியாக உள்ளது. இதனை கையாள பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் ஒப்புதலுடன் ஒரு சிறப்பு பிரதிநிதியை நியமித்துள்ளதாகவும் அவர் கூறினார். வெளியுறவு அமைச்சகத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் டான்ஸ்ரீ ஒத்மான் ஹஷீம் பலரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதில் அனுபவம் வாய்ந்தவர் என்பதால் அவர் செயல்படுவார் என்று அவர் குறிப்பிட்டார். மியன்மாரில் உள்ள எதிரெதிர் பிரிவுகளுக்கும் மக்களுக்கும் எதிரான வன்முறையை எப்படி எளிதாக்க முயல்கின்றன என்பதை உறுதி செய்ய வேண்டும். மியன்மாரில் நிலவும் கொந்தளிப்பான சூழ்நிலை மற்றும் அந்நாட்டில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடியை சமாளிக்க மலேசியாவின் முயற்சிகள் குறித்து முகமது அசான் மேலும் கருத்துரைத்தார்.